ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷ சக்கரத்தின் மூன்றாம் இடம், வித்யாகரன் புதனின் ஆட்சி வீடு, ஞான வீடு. மிருகசிரிசம் 3 4, திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 4 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். புனர்பூசம் நட்சத்திரநாதன் குரு பகவான் அக்கறை நிலையில் இருந்தாலுமே புதன் சூரியன் தொடர்புல நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அடுத்து வந்து குருச்சந்திர யோகம்னு சொல்லுவாங்க, அதாவது கஜகேசரி யோகம்னு சொல்லலாம். குருவுக்கு சந்திரன் கேந்திரத்தில் வரும்போது குருவும் சந்திரனும் வலுப்படுவாங்க. இந்த அமைப்பு உங்கள் ராசிக்கு நடக்குது. அடுத்த 2 நாட்களில் நடக்கிறது. டிசம்பர் 3ஆம் தேதி இன்றைக்கி. இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான சில யோகங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், மிதுன ராசிக்கு அடுத்து என்ன நடக்கும், பலன்கள், சாதக பாதங்களை நல்லா தெளிவாக சொல்ல போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சுக்கிரனை மையப்படுத்தி அஷ்டலட்சுமி யோகம் அள்ளித்தரும். 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே அஷ்டலட்சுமி யோகம் பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல 27/12/2024 வரைக்கும் இருக்கிறாரு. அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. 2ஆம் இடத்தை வளப்படுத்துறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தை வளப்படுத்துறாரு. குடும்பத்தில் நல்லா இருக்கும், குதூகலம் இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. மிருகமங்கல யோகம் ராசிக்கு 2 8ஆம் இடத்துல இருக்குது. இந்த காலகட்டத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு 2 கூடையவன், நல்ல நிலைமையில வராரு. இன்றைக்கி வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. இன்றைக்கி தேதி 3/12/2024. 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கலாம். பொதுவாக சந்திரன் வந்து முக்கியமான கிரகம், மனதையும் உடலையும் ஆள்றவர் அவர் தான். அன்றாட நடக்கிற நிகழ்வுகளுக்கெல்லாம் சந்திரன் தான் காரணமாக இருக்கிறாரு. அதை வச்சு தான் தினப்பலன்கள் போடுறாங்க எல்லாருமே. ஸோ கோச்சாரத்தில் வந்து ஒரு முக்கியமான கிரகம், கதாநாயகனை கூட சொல்லலாம், அவர் தான் சந்திரன். ஜனன ஜாதகத்தில் வந்து முக்கியமான கிரகம் சூரியன், ஆத்மகாரகன். ஸோ சூரியன் வந்து ஜனன ஜாதகத்துக்கும் சந்திரன் வந்து கோச்சார நிலைமைக்கும் முக்கியமான கிரகங்களாக இருக்கிறாங்க. ஏன்னா தான் இவங்க ரெண்டு பேருமே ஒளி கிரகங்கள். நம்ம பூமியிலிருந்து பார்க்குற ஒளி கிரகங்கள், ஊர்ஜிதம் செய்யப்பட்ட கிரகங்கள். மற்ற கிரகங்களை பற்றியெல்லாம் நம்ம ஒரு யூகத்தில் தான் படிக்கிறோம். இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. மற்ற கிரகங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நிரூபிச்சிட்டாங்க, இருக்குது. இருந்தாலும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்க முடியாது. இவங்க வந்து நம்ம டெய்லி பார்க்குற கிரகங்கள், சரியா? அமாவாசை டயத்தில் சந்திரன் தெரிய மாட்டார், மற்ற வளர்பிறை காலத்தில் தெரிவார். அதுபோல் சூரிய சந்திரர்கள் வந்து நமக்கு ரெண்டு வேண்டிய உறவினர்கள் மாதிரி தான், சரியா? நம்மளை தேடி வந்துடுவாங்க. நம்ம அவங்கள பார்க்க போகிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக தேடி வந்துடுவாங்க. பகலில் சூரியன் வந்துடுவார், இரவில் சந்திரன் வந்துடுவார். ஸோ இந்த 2 கிரகங்கள் வந்து முக்கியமான கிரகங்களை பார்க்கப்படுகிறது. தனி மனித ஜோதிட அமைப்பில் ஜோதிடம், அதை அடுத்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் சந்திரனை தவிர்த்து எதுவுமே செய்ய முடியாது. எல்லா கிரகங்களுமே இந்த கிரகங்கள்கிட்ட ஒரு தொடர்பு வச்சு தான் இருக்குது. ரைட், இருக்கட்டும். சந்திரன் நம்மளுடைய துணைக்கோள். அப்பேற்பட்ட சந்திரன் வந்து குருவுக்கு கேந்திரம் வரும்போது கஜகேசரி யோகத்தை கொடுப்பாரு. அதுபோக இந்த டிசம்பர் மாதம் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய புகழ் இருக்குது, ஒரு அந்தஸ்து இருக்குது, ஒரு தண்ணீர் இல்லாத நிலை அடைகிறாரு. கார்த்திகை பௌர்ணமி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல நடந்தாலுமே அவர் வந்து உச்சம் அடைவார். ரிஷபத்தில் உச்சம் அடைஞ்சு தனக்கு பிடிச்ச ரோஹிணி நட்சத்திரத்தில் முழு நிலவாக வருவார். பூர்ணச்சந்திரன், பௌர்ணமி சந்திரன், திருக்கார்த்திகை, திருவண்ணாமலை தீபம், கார்த்திகை பௌர்ணமி, இப்படி நிறைய பெருமைக்கு சொந்தமான ஒரு அமைப்பை பெறுகிறார். இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 2 கூடையவன் அடுத்தடுத்து நல்ல நிலைமையில வராரு. இன்னைக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கலாம் கோச்சாரத்தில். பொதுவாக சந்திரன் கோச்சாரத்தில் 1, 3, 6, 7, 10, 11 இந்த இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார் சம்மந்தப்பட்ட ராசிக்கு. உங்கள் ராசி என்ன? மிதுன ராசி. ராசிலேயே இருக்கலாம். ராசிலே இருந்தாருன்னா எந்தெந்த நட்சத்திரத்தில் சார் இருப்பார் அதை நான் இப்போ ரவுண்ட் சொல்லிடுறேன். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். மிதுன ராசினியர்கள் அறிவு சார்ந்தவர்கள், அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிப்பீங்க, ஞானகாரர்கள். அது காய்ச்சல் வந்துருச்சுன்னா பேராசிட்டமால் போடுறது அறிவு. அதுக்கு சரியான மருந்து மாத்திரை எடுத்துட்டு அதுக்கு ஏற்பட்ட மாதிரி உடல்நிலை பார்த்துக்கிறது அறிவு, அறிவுபூர்வமாக காரியம் பண்ணுறது. ஆனால் நீங்கள் எப்படின்னா ஏன் காய்ச்சல் வருதுன்னு யோசனை பண்ணுவீங்க. காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணுறவங்க மிதுன ராசினியர்கள். அப்படிலாம் கொஞ்சம் அப்பாற்பட்டு யோசிப்பீங்க. சரியா? சிந்தனைக்கும் செயலுக்கும் தனி மனிதனுடைய பகுத்தறிவுக்கும் அப்பாற்பட்டு சிந்திப்பவர்கள், செயல்படுறவர்கள் தான் வந்து மிதுன ராசினியர்கள். அதனால தான் ஞான வீடுன்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து பொதுவாகவே நீங்கள் டெய்லி காலண்டர் கழிக்கிறீங்கன்னா நான் சொல்கிற நட்சத்திரம் வர அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அது என்னன்னு நினச்சிக்கோங்க. உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரம் 3 நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். ராசியில் சந்திரன் இருந்தாருன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில இருப்பீங்க. உணர்ச்சி வசப்பட்ட நிலையில இருப்பீங்கன்னா என்ன, கொஞ்சம் டென்ஷனாக பதட்டமாக இருப்பீங்கன்னு அர்த்தம். ராசியில் சந்திரன் போகும்போது ஜென்ம ராசியில். ஆனால் அதே சந்திரன் சூரியனுக்கு கேந்திரமாக இருந்தாருன்னா அந்த காலகட்டத்திலலாம் நல்லா இருப்பீங்க. அது எந்த காலம் சார் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம், இந்த 3 மாதத்தில் வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க. பொதுவாகவே நல்லா இருப்பீங்க. புரட்டாசி, மார்கழி, பங்குனி, இந்த 3 மாதத்துலையுமே உங்கள் ராசியில் சந்திரன் வரும்போது நல்ல நிலைமையில இருப்பீங்க. அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு சந்திரன் வருகின்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நட்சத்திரங்கள் அப்படி பார்த்தோம்னா மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரத்தில் இருந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. அடுத்து வந்து விசாகம், அனுசம் கேட்ட இந்த நட்சத்திரத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. மூலம், பூராடம், உத்திராடம், அதுக்கடுத்து வந்து பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி, கார்த்திகை இந்த நட்சத்திரத்துலலாம் இந்த நட்சத்திரங்கள்லாம் வர்ற அன்னைக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. இது வந்து ஜோதிடத்தில் ஒரு சூட்சுமம், இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? சந்திரன் இந்த நட்சத்திரத்தெல்லாம் டிராவல் பண்ணுற அன்னைக்கு மிதுன ராசிக்கு பெரும்பாலும் நல்லா இருக்கும். ஓகே நேயர்களே, ஒரு தகவலை கொடுத்துருக்குறேன். நிறைய தகவல் இருக்குது. இதுபோக உங்கள் நட்சத்திரத்துக்கு குரு பலம் உள்ள நட்சத்திரங்கள் நாட்கள் நல்ல யோகத்தை கொடுக்கும். அதுக்கு நான் வீடியோ போடுவேன், மாதம் மாதம் வீடியோ போடுவேன். இந்த மாதம் போடலை, டிசம்பர் 3ஆம் தேதி ஆகிப்போச்சு. அடுத்து வருகின்ற வீடியோவில் சொல்கிறேன் நான். சரியா? இந்த வீடியோவில் கஜகேசரி யோகத்தால் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்று யோகமான நாட்கள் தான். இன்று வந்து நல்ல யோகமான நாள் தான், 3ஆம் தேதி. இந்த வீடியோ நைட்டில் தான் வரும். இந்த வீடியோ பார்க்குற நேரில் ஆமாம் சார், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை 3/12/2024 கார்த்திகை 18ஆம் தேதி நல்லா இருந்தேன். சில சம்பவங்கள் நடந்தது, தரமான சம்பவங்கள் நடந்தது, என்னை சுற்றி நல்லா இருந்தது, சூழ்நிலை நல்லா இருந்தது, சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியா? நல்லதே நடக்கும், நல்லதை நினச்சி போடுங்க, நல்லதே நடக்கும். அதுக்கடுத்து சந்திரன் வந்து அடுத்தடுத்து பயிற்சி வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 5/12/2024 7/12/2024 ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. சந்திராஷ்டமம் இருந்தாலுமே சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ சந்திராஷ்டமம் அந்த அளவுக்கு பெருசாக வலுக்காது. பொதுவாக சந்திராஷ்டமம் வரும்போது ராசிக்கு வந்து சில மனநிலை சரி இருக்காது, ராசிக்கு நல்லது இல்லைம்பாங்க. ஆனால் சுக்கிரன் கூட சேர்றாரு. உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி 5 12 கூட ரெண்டு கூட சேரும்போது நல்லா இருக்கும். குரு பார்வைக்கு வர வராரு. வக்கர குருவாக இருந்தாலுமே ஒரு பார்வைக்கு பலன் உண்டு. ஸோ அந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் ஒரு குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பிள்ளைகளை வச்சு பெருமைப்படுவீங்க. உங்கள் குழந்தையோட படிப்பு, உத்தியோகம், வேலை நல்லபடியாக இருக்கும். தூர தேசத்துலேருந்து நல்ல தகவல் வரும். வெளிநாட்டிலேருந்து யாரும் உங்களுக்கு பணம் அனுப்பி விடுவாங்க வீட்டுக்கு. இல்லைன்னா வெளிநாட்டிலேருந்து ஏதாவது பொருட்கள் வரலாம். மற்றவங்க எதனாச்சும் ஒரு காரியத்தை செய்வாங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். இந்த அமைப்பு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் 5, 6, 7 இந்த 3 நாட்கள். அதுக்கடுத்து ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். அருமையான அமைப்பு. சனி பகவான் கூட போய் சேருவார். சனியும் சந்திரன் சேர்ந்து ஒரு வகைக்கு நல்ல யோகம்தான், நல்ல அமைப்பு தான். சரியா? மகாலட்சுமியோட கிருபை கிடைக்கும். அது வந்து சனி சந்திரன் சேர்றது வந்து ஒரு நல்ல ஒரு மகாலட்சுமி கிருபை கிடைக்கும். ஏன்னா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அங்கே போய் சந்திரன் போய் சேர்றாரு, சனி பகவான் கூட போய் சேர்றாரு. உங்கள் ராசிக்கு 8 9 கூட 2 கூட சேர்றது வந்து அது நல்ல அமைப்பு தான். திடீர் பணம் வரும். அந்த அந்த டேட்டு எந்த டேட்டு சார் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் 8ஆம் தேதி 9ஆம் தேதி திடீர் பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திடீர் பணம் வரும், எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும், வர வேண்டிய பணம் வரும். கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க திருப்பி வந்து பணத்தை கொடுப்பாங்க. தந்தை வழியில் ஏற்றம் இருக்கும். தந்தை வழி சொத்துக்களில் சில ஆதாயங்கள் நடக்கும். தந்தை வழி உறவினர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க, அவங்களால சில நன்மைகள் நடக்கும். குறிப்பாக தந்தை வழி பெண்கள் வருவாங்க. சரியா? தந்தை வழி பெண்கள், அத்தை, சித்தி இப்படின்னு சொல்லுவாங்க. தந்தை வழியில் உறவினர்கள் இருப்பாங்களா, அவங்களும் குடும்பத்துக்கு வருவாங்க. அவங்களால ஒரு கெயின் இருக்கும், ஒரு பெனிஃபிட் இருக்கும், சந்தோஷப்படுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் 8 9 கூடியவர், அஷ்டமாதிபதி பாக்கியாதிபதி, நல்ல இதை கொடுப்பார். சரியா? கொஞ்சம் அலைச்சலை கொடுத்தாலுமே கெயினை கொடுத்துருவார். பகலில் கொஞ்சம் அலைஞ்சாலுமே ஈவினிங் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. நைட்டில் நல்லபடியாக தூங்குவீங்க. அது ஒரு நல்ல வாழ்க்கைங்க. ஒரு மனிதனுக்கு அப்படித்தான் வாழ்க்கை போகணும். ஆடி ஆடி பாடி உழைக்கணும். ஆடிப்பாடி வேலை செஞ்சால் அலுப்பு எடுக்காது, அலுப்பு இருக்காது. அது மாதிரி பகல் முழுக்க ஆடி பாடி வேலை செய்யணும், நல்லா அழுத்து சுளுத்து வேலை செய்யணும். சாயந்தரம் ரிலாக்ஸ் ஆயிடணும். நைட்டில் சந்தோஷமாக இருக்கணும். குடும்பத்துக்கு அப்படியே வரும்போது பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்து பிள்ளைகளை கொடுத்து பிள்ளைகள்கிட்ட பேசி குழாவி, அம்மா அப்பா கிட்ட பேசி குழாவி, டிவியை பார்த்துட்டு சந்தோஷமாக தூங்கி எழுந்திரிச்சோம்னா அந்த வாழ்க்கை சுகமாக இருக்கும். நல்ல வாழ்க்கை அது. சரியா நேயர்களே? அது அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். மனதுக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்கும். உடலுக்கும் உள்ளத்துக்கும் உகந்த வாழ்க்கை. ஏன்னா உழைச்சி வந்து சந்தோஷப்படுறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு உயர்வை கொடுக்கும், உள்ளத்துக்கு ஒரு பூரிப்பை கொடுக்கும், தேக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், பரஸ்பர நட்பை வளர்க்கும். அதான் சந்தோஷம். பிள்ளையை ஏங்கிட்டு இருக்கும், அப்பா எப்படா வருவார் வீட்டுக்கு, வரும்போது எனக்கு என்ன பண்டம் வாங்கிட்டு வருவார். இதெல்லாம் நடக்குது, எத்தனையோ குடும்பத்தில் நடக்கு. இங்கே தான் சந்தோஷம் இருக்குது. அவங்க தான் வந்து உண்மையான வாழ்க்கை வாழ்கிறாங்க. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்து விடாதே அப்படின்னு சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் உழைத்து வாழ்கிற வரைக்கும் நிறைய இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய சேர்க்கணும் வைக்கணும்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களாம் பார்த்தோம்னா அவங்க ஜாதகத்தில் சனி பகவான் வந்து தனித்துவமாக சுபத்துவமாக இருப்பார். அவங்களால உழைக்காமல் இருக்க முடியாது. பொதுவாக உழைக்கிறவர்கள்கிட்ட சனி பகவான் வரவே மாட்டார். எந்த ஒரு மனிதன் உழைக்கிறானோ அவங்ககிட்ட அவர் வந்து நெருங்க மாட்டார், கெடுபலங்களை கொடுக்க மாட்டார். அதுலேயும் அவன் நியாயமாக உழைக்கிறான் அப்படின்னா சனி பகவானோட ஆசீர்வாதம் கிடைச்சிரும். நியாயமாக ஒரு மனுஷன் உழைக்கிறான், அவனுக்கு வேற எதுவும் தெரியாது, உழைப்பு தான். எந்த வேலையை கொடுத்தாலும் கர்மமே கண்ணானார் அப்படின்ட்டு உழைக்கிறவங்ககிட்ட சனி திசை நடக்குது, ஏழரை சனி, அஷ்டம சனி எதுவுமே செய்யாதுங்க. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ஸ் போட்டு எழுதி வச்சுக்கோங்க, குறியீடு போட்டு. நான் உழைத்து கொண்டே இருப்பேன், நேர்மையாக உழைப்பேன், எந்த காரியம் இருந்தாலும் உழைத்து கொண்டே தான் இருப்பேன், அழுது கொண்டு இருந்தாலும் உழுது கொண்டு இருப்பேன் அப்படின்னு ஒரு தீர்மானத்தோடு இருங்க. இந்த சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறைஞ்சிரும், அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தை ஒரு மனிதன் பெற்றுட்டானா அதோடைய சுகமே வேற, அந்த அவருடைய சுகமே வேற, அந்த வாழ்க்கையே வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து பெரிய பிரச்சனைகள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கிறதுக்கு காரணமே சனி பகவானுடைய தாக்குதல் தான். அந்த தாக்குதல் வந்து தப்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும், காலங்கடந்து நிற்கும். ரைட் நேயர்களே, அப்பேற்பட்ட சனி பகவான் கூட அந்த வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி நோக்கி போகிற சந்திரன் சேருற நாட்கள் வந்து நல்ல சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுவும் ராசிக்கு 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில், இந்த கர்மம் வந்துருச்சு பார்த்தீங்களா. கர்மம்னா என்றது உழைக்கிறதுன்னு அர்த்தம். ஜோதிடத்தில் எதுவுமே பொய்த்து போவதில்லை. ஜோதிடர்கள் வேணால் முன்ன பின்ன பேசுவாங்க, அடிச்சு விடுவாங்க. ஆனால் ஜோதிடம் வந்து கரெக்டாக இருக்கும், சப்ஜெக்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும். கர்மசானத்தில் இருக்கிறனால கர்மம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணுறவங்களும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வண்டி வாகனம், இயந்திரம், மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், விவசாயம் பண்ணுறவங்களும் சிறப்பாக இருக்கும். சனி ஒரு விவசாய கிரகம், சந்திரன் ஒரு நீர் கிரகம். விவசாயம் பண்ணுறவங்களும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா விவசாயத்துக்கு உயிர் நாடியே நீர் தான், தண்ணீர் தான். தண்ணீர் திருப்பா சிறப்பாக இருக்குது. தண்ணீர் இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கும் தாராளமாக. தண்ணி பிரச்சனையே இல்லை. இந்த குரோதி ஆண்டு தமிழ்நாடு முழுக்க தண்ணி பிரச்சனையே இல்லை, அடுத்த வருஷமும் இல்லை. தண்ணி பிரச்சனை எல்லா இடத்துலையும் தீர்ந்து விட்டது. கடந்த ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடிலாம் மழையே இல்லாமல் இருந்தது. 2012, 13 மழையே இல்லாமல் இருந்தது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் வறண்டு போயிருந்தது. எல்லாருமே வந்து விலை கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. தென் மாவட்டத்தில் இந்த நிலைமை இருந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ அந்த நிலைமெல்லாம் மாறி ஓரளவு வருண பகவான் கருணை கிடச்சிருக்கு, மழையும் இருக்குது. அடுத்து புயலும் இருக்குது. டிசம்பர் 17ஆம் தேதி ஒரு பெரிய புயல் இருக்குது. அது இன்னும் வானிலையில் சொல்லலை, ஆனால் அதுக்குண்டான அறிகுறிகள் வேத ஜோதிடத்தில் இருக்குது. ஸோ அடுத்த வாரத்திலேயே அதை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. 17ஆம் தேதி மறுபடியும் ஒரு ரவுண்ட் அப் இருக்குது. சரியா நேயர்களே? ஓகே.
நம்ம வந்து <clears throat> தொண்டை கட்டுது, நம்ம வந்து இங்கே வந்துடுவோம். நம்ம பலனுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா அடுத்து வந்து அவர் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு போவார். நல்ல விஷயம் தான். ராகு பகவான் கூட போய் ராகு சுபத்துவப்படுத்துவார். நல்லா இருக்கும். தொழிலில் லாபம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வீடு கொடுத்த குரு பகவானும் ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்கர நிலையில் 11ஆம் இடத்து நோக்கி போகிறது நல்ல அமைப்பு தான். ஸோ அவர் நல்ல அமைப்பில் தான் இருக்கிறாரு. இப்படி அடுத்தடுத்து எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. அடுத்து வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு கூட சேருவார். குரு கூட சேர்றது சிறப்பு தான். குருச்சந்திர யோகம் அன்றைக்கி தான் வந்து பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி 13/12/2024 டு 15/12/2024 நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசிக்கு வருவார். ராசிக்கு நல்ல அமைப்பு தான். பௌர்ணமி முடிஞ்சு ராசிக்கு வர்றது ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். நல்ல அமைப்பு தான். ராசியில் சந்திரன் இருக்குது, கூடுதல் சிறப்பு தான். 7ஆம் இடத்தை பார்ப்பார். கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 12ஆம் இடத்துல இருந்தாலும் ராசிநாதனை பார்ப்பார். ராசிநாதனை பார்க்க கூடுதல் சிறப்பு தான். ராசிநாதனை பார்ப்பார், சூரியனை பார்ப்பார். நல்ல விஷயமா பார்க்கப்படுகிறது. சரியா, அந்த சந்திப்பு நல்லா இருக்கும். குரு, சந்திரன், புதன், சூரியன் இந்த சந்திப்பு நல்லா இருக்கும். ராசிக்கு 7 10 கூடிய கிரகங்கள் 2 1 4 அருமையான அமைப்பு. இதில் வந்து 3 கூடிய சூரியனும் சேருவார். நல்லா இருக்கும். அரசு உத்தியோகங்கள் அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குங்க. இந்த கார்த்திகை மாதம் இன்று இன்னும் 12 நாள் இருக்குது. மெஜாரிட்டியாக நம்ம டிசம்பர் மாதத்தை எடுத்துக்கிடுவோம். டிசம்பர் மாதத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆங்கில மாதத்தை தான் பலன் சொல்கிறேன். டிசம்பர் மாதம் அந்த கிரகங்களோட சஞ்சாரம் நல்லா இருக்குது. சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், சூரியனும் அடுத்து 7ஆம் இடத்துக்கு வருவார். உங்களுக்கு மார்கழி மாதம் 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். பரவாயில்ல, குரு வீட்டுக்கு தான் வராரு. கொஞ்சம் என்ன உணர்ச்சிப்பட்ட நிலையில் இருப்பீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் சூரியன் வந்து ஸ்தான பலன் தான் பெறுறாரு. தனுசுல வந்து ஒரு நல்ல நட்பு நிலையில தான் இருப்பார். ஓகே, அடுத்து வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வருவார். சிறப்பு தான். செவ்வாய் கூட சேருவார். சந்திரமங்கல யோகம். 6 11 கூடையவனை சுபத்துவப்படுத்துவார். நல்ல அமைப்புங்க, நல்லா இருக்கும். உத்தியோகத்து போகிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக உத்தியோகத்து போகிற ஆண்கள் நல்லா இப்படியா இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரி வழியில் நல்ல ஒரு லாபம் இருக்கும், ஏற்றம் இருக்கும். அடுத்தடுத்து சந்திரன் நிலைப்பாடு நல்லா இருக்குது. ராசிக்கு 3ஆம் இடத்து வர்றதும் நல்லதுதான். சரியா, நான் ஏற்கனவே சொன்னேன் 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கலாம்னு. 20 22 டிசம்பர் 20 அண்ட் 22ஆம் தேதி 20 21 22. அடுத்து 4ஆம் இடத்துல வருவார். நல்ல அமைப்பு. சந்திரன் ஒரு கேந்திரத்தில் இருக்கலாம். ராசிக்கு கேந்திரத்தில் வருது கூடுதல் சிறப்பு தான். குரு பார்வைக்கு வருவார். கேது கூட இணைந்தாலுமே அந்த அளவுக்கு தோஷம் இருக்காது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அப்படி பார்த்தோம்னா டிசம்பர் 25 வரைக்கும் நல்ல விதமாக சந்திரன் இருக்கிறாரு. ஓகே, ராசிநாதன் எப்படி சார் இருக்கிறாரு அப்படின்னா, ராசிநாதன் வந்து கொஞ்சம் வக்கர கடிதத்தில் தான் இருக்கிறாரு. 14/12/2024 வரைக்கும். அதுக்கு முன்னாடி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். இன்னும் ஒரு 11 நாளைக்கு புதன் வந்து வக்கரம் தான். 6ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். 6ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சாருன்னா 5ஆம் இடத்தை நோக்கி வராருன்னு தான் அர்த்தம். ஸோ 5ல் புதன் இருக்குது. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, நல்ல ஒரு இடத்தை கொடுப்பாரு. பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கும், பிரில்லியண்டாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. இந்த அமைப்பை வந்து கிரக நிலைகள் கொடுக்குதுங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி சார், வேறு என்ன சார் பலன்கள் அட் பர்சன்ட் எப்படி சார் இருக்குது, தற்போது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுன ராசிக்கு வந்து பல தாமதங்கள் தடைகள் இருந்தாலுமே பொருளாதார வரவு இருக்கும். தடைகளை தாண்டி நல்ல ஒரு ஏர்னிங் பண்ணுவீங்க. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் சுபகாரியங்கள் இருக்க தான் தெரியும். சுப செலவுகள் இருக்குது. தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு விரிவாக்கம் இருக்கும். அதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து கூடுதலாக இருக்கும். நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எல்லா நேரமும் வராது. சில நேரங்களில் தான் நம்ம கையில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து தொழிலை பெருகிக்கலாம். அந்த காலம் வந்து இப்போதைக்கு இருக்குது. அடுத்து வருகிற நாட்கள் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை சிறப்பாக வச்சுக்கோங்க. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு சில மருத்துவ செலவுகளுக்காக கடன் வாங்குவீங்க. மருத்துவ செலவு இருக்கும் வீட்டுக்கு, அதுக்காக கடன் வாங்குற சூழ்நிலை இருக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. பள்ளி மாணவர்கள் நல்லா இருப்பீங்க. படிக்கிற மாணவர்கள் வந்து சிறப்பாக இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் சில விசேஷங்கள் நடக்கும். அங்கே போய் கலந்துக்கிட்டு நல்லா கொஞ்சம் ஜாலியாக உற்சாகமாக இருப்பீங்க. தேக ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? மருத்துவ சிகிச்சை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுத்து வருகின்ற நாட்கள், ஒரு வார காலங்கள், அடுத்து வருகின்ற ஒரு டிசம்பர் 10க்குள்ளே உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. குறிப்பாக வயதானவர்கள் ஒரு 60க்கு மேலே இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. சரியா? 7ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் மாற்றமாகும். ஏன்னா 6 குடைவன் வந்து கொஞ்சம் நீச வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா ஓரளவு கொஞ்சம் நிலைமை ரிலாக்ஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து 7ஆம் தேதி இன்னைக்கு 3, இன்னும் ஒரு 4-5 நாள் கவனமாக உடல்நிலை பார்த்துக்கோங்க. தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. சரியா நேர்களே? மற்றபடி நல்லா இருக்குது, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டிசம்பர் மாதம் வந்து அடுத்து வருகின்ற நாட்கள், அதுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள்லாம் மிகச்சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாத பயிற்சி, சூரிய பயிற்சி நடக்குது ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு. டிசம்பர் கடைசியில் சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு போகிறார். மிகச்சிறப்பு தான். சனி பகவான் மிகச்சிறப்பான பலன்கள் கொடுப்பாரு டிசம்பர் கடைசிக்கு மேலே. அதை வேணால் அடுத்த மாதம் சொல்கிறேன், ஜனவரி மாதத்துக்கு போய்க்கிறோம். ஏன்னா ரொம்பலாம் ப்ரொஜெக்ஷன் கொடுக்க வேண்டாம். ஒரு 15 நாள் இந்த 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 காலகட்டத்துக்குள்ளே பலன் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஏற்கனவே சுக்கிர பயிற்சிக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். அள்ளித்தரும் அஷ்டலட்சுமி யோகம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதோடைய கனெக்ட் லிங்க் இருக்கும் அதில், அதை பாருங்கள். சுக்கிரன் 5 12 கூடியவன். சரியா? அதிர்ஷ்ட சனாபதி, பெரிய சனாபதி. அவர் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. செவ்வாயை சுபத்துவப்படுத்துறாரு. ஸோ 6 11 கூடிய செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கிறனால உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. லாபமும் இருக்கும். சரியா நேர்கள்? அது பொதுவான பலன்கள், அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதுபோக ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி, ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை நடக்கிறவங்களுக்கு தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் நடக்கும். அதில் வந்து குரு திசை புதன் புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். குரு திசை புதன் புத்தி, குரு திசை சனி சூரிய புத்தி, சுக்கிர திசை, சுக்கிர திசையெல்லாம் ரொம்ப வயசான காலத்தில் வரும். செவ்வாய் திசை சுக்கிர புத்தி நடக்கிறவங்களும் நல்லா இருக்கும். கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க நடக்கும். இந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை வரப்போகிறது இல்லை. அது மாதிரி இவங்களுக்கும் செவ்வாய் திசை வயசான காலத்தில் தான் வரும். புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கும். ஸோ ஒரு மனிதனுக்கு 70 வயதுக்கு மேலே வருகிற தசாநாத தசா புத்திகள்லாம் வந்து பெருசாக நம்ம இப்போ கணக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 70 வயதுக்குள்ளே தசா புத்தியை பற்றி பேசலாம். ஏன்னா 70 வயது தாண்டிடுச்சுன்னா 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து மேக்சிமம் வந்து மற்றவங்களை அண்டி தான் இருப்பாங்க. அவங்க யாரை அண்டி இருக்கிறாங்களோ அவங்க ஜாதகத்தை பார்த்தா போதும், அவங்களுக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தா போதும். ஏன்னா 70 வயதில் நம்ம வந்து யாரோ ரேராக தான் வந்து சில பேர் பெர்ஃபார்ம் பண்ணாங்க இல்லையா, மற்ற எல்லாருமே வந்து பிறரை நம்பி தான் இருப்பாங்க. சரியா நேர்களே? அரசியல்வாதிகள் வேணால் தனியாக இருப்பாங்க, எம்எல்ஏவாக இருப்பாங்க, மந்திரியாக இருப்பாங்க, ஆனால் காசு பணம் சேர்த்துருப்பாங்க. எந்த ஒரு அரசியல்வாதியோ காசுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. இன்றைக்கி 70 வயசுல இருக்கிற அரசியல்வாதிக்கு வந்து சாப்பாட்டுக்கு பிரச்சனையோ, வீட்டு பிரச்சனையோ, வண்டி வாகனத்துக்கு பிரச்சனையோ இருக்காது. அவர் அரசியலில் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், அரசியலில் பின்னடைவாக இருக்கலாம், தோற்று போவார், செல்வாக்கு இல்லாமல் இருப்பார், அவ்வளோதான். இப்போ இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கிறவங்க யாருமே காசு இல்லாமல் கவலைப்படலை. நல்ல 10 வருஷம் நல்ல நல்ல நிலைமையில இருந்து தான் இன்றைக்கி உட்காந்துருக்காங்க. ஸோ யாருமே அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி காசு பணத்துக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு அதிகாரம், புகழ், அந்தஸ்து இதில் தான் பிரச்சனை. அதுபோல தான் 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து அவர்கள் யாரை அண்டி இருக்கிறார்களோ அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா போதும். எதுக்கு சொல்ல வந்தேன்னா இந்த தசாபுத்திக்கு தான் சொல்ல வந்தேன். ஸோ 70 வயதுக்கு உட்பவர்களுக்கு தசாபுத்தி வந்து பார்த்தோம்னா புதன் திசை வரைக்கும் வரும். சரியா? குரு திசை, சனி திசை, புதன் திசை வரைக்கும் ரீச் ஆவீங்க. ஓகே. சில பேர் கேது திசையே நடக்கும். ஓகே, அது வந்து அந்த நட்சத்திரத்தோடைய பாதங்களை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ரைட் நேயர்களே. இருந்த போதிலும் அட் பர்சன்ட் பார்த்தோம்னா மிதுன ராசிக்கு டிசம்பர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வருகின்ற நாட்களில் இந்த கிரகங்களை நல்ல பலன்களை கொடுக்க தான் செய்யுது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வழிபாடு பெருமாளை கும்பிடுங்க. புதன்கிழமை தோறும் புதன் ஓரை இரவு 8 to 9 பெருமாளை கும்பிடுங்க. வீட்டில் பெருமாளோட நாமத்தை சொல்லுங்கள், ஆழ்வார் பாசுரங்களை படிங்க, 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள சுலோகங்களை சொல்லுங்கள். பெருமாள் கோயிலுக்கு போங்க. வீட்லேயும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம், பூஜிக்கலாம் பெருமாள் படத்தை வச்சு. இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு போகலாம். பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா ராசிநாதன் வந்து கொஞ்சம் இதில் தான் இருக்கிறாரு. 1 4 கூடையவன் 6ஆம் இடத்துல இருக்கனால தாய் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும், வண்டி வாகனத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், நிலபுலம் வச்சிருக்கிறவங்களுக்கு சில செலவுகள் இருக்கும். விவசாயம் நல்லபடியாக இருந்தாலுமே அதில் செலவுகள் நிறைய இருக்கும், எதிர்பாராத அமைப்பு இருக்கும், கடன் வாங்குற மாதிரி இருக்கும், விவசாயத்துக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கும், லோன் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா விவசாயிகள் தான் நிறைய கடன் வாங்குறாங்க. இன்றைக்கி அரசாங்கமே வந்து நிறைய கடன்களை தள்ளுபடியும் பண்ணுது. அரசாங்கம் பண்ணுற தள்ளுபடியில் முக்கியமான தள்ளுபடி வந்து விவசாயத்துக்கு கடனை தள்ளுபடி பண்ணுறது தான். அதுபோல் இந்த காலகட்டத்தில் வந்து மிதுன ராசி சேர்ந்த விவசாயிகள் கடன் வாங்குறதுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா மழை அதிகமாக பெஞ்சாலும் வெள்ளம் வந்துடும், வெள்ளம் நிவாரணம் தேடுற மாதிரி ஏற்படும். ரெண்டுமே இருக்குது. தண்ணி தேவைப்படுது, அளவுக்கு அதிகமானால் அதை வந்து பயிர்களை மோசமாக்கிறோம், அப்படியும் இருக்குது. ஓகே, what ever maybe 4 குடைவன் 6ஆம் இடத்துல இருக்கனால அந்த சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படலாம். அதனால் புதன் வழிபாடு சிறப்பை தரும். புதனுக்கு வந்து பெருமாளை தான் வழிபாடு பண்ணணும். ஏழை மாணவர்களுக்கு உதவி பண்ணுங்கள், ஸ்கூல் மாணவர்களுக்கு உதவி பண்ணுங்கள், நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுங்க. பசுமாட்டுக்கு வந்து சாப்பாடு கொடுங்க. பசுமாட்டுக்கு வந்து பாசிப்பருப்பு சாதம் கொடுங்க. பாசிப்பருப்பு சாதம் என்ன, சாம்பார் சாதம் தான். இல்லைன்னா பாசிப்பருப்பும் பச்சரிசியும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். இது வந்து புதன் திசை நடக்கிறவங்க செஞ்சால் சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் திசை நடக்கிறவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கூடுதல் அழுத்தமாக இருக்கும். ஏன்னா புதன் வந்து 6ஆம் இடத்துல வக்கர நிலையில் இருக்கிறாரு, கொஞ்சம் அழுத்தம் அதிகமாக இருக்கும். மிதுன ராசியிலே ஒவ்வொருத்தருக்கும் பலன்கள் மாறுறது காரணமே இந்த தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதுபோல் குரு திசை ஓரளவு நல்லாயிருக்கும். குரு வந்து வக்கர கதியில் இருக்கிறதுனால ஒரு நல்ல பலன்கள் கொடுப்பார். 12ஆம் இடத்துல இருந்தாலுமே சுப விரயம் இருந்தாலும் நிபந்தனைக்கு உட்பட்டு சில நல்ல பலன்களை கொடுப்பாரு. சனி மகா திசை நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்த வருகின்ற காலம் சனி திசை நடக்கிறவங்களுக்கு வருங்காலம் நல்லாயிருக்கும். பிரச்சனை நல்லா தான் இருக்குது. அந்த ஒரு மாத கணக்கில் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு வந்து 24/1/2025 வரைக்கும் சனி மகா திசை நடக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏதோ இடையில நிவாரணம் இருக்கும், நல்ல விதமாக போகும். இதெல்லாம் வந்து தசாபுத்திக்கு சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திக்கு சொல்கிறேன். நீங்கள் நல்ல லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சனி மகா திசை நல்லாயிருக்கும். பொதுவாக உங்களுக்கு குரு திசை நல்லா இருக்கணும்னா நீங்கள் மிதுன ராசியில் தனுசு லக்கணம், மீன லக்கணம், மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா குரு திசை நல்லா இருக்கும். அதே மாதிரி சனி மகா திசை நல்லா இருக்கணும்னா மகர லக்கணம், கும்ப லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சனி மகா திசை நல்லா இருக்கும். சார் நான் வந்து மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், மிதுன ராசி மேச லக்கணம், எனக்கு சனி திசை நடக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சனி பகவான் வந்து லக்கணத்துக்கு 3 6 10 11 இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. 3 6 10 11ன்னா எந்த இடம்னா அவர் வந்து உங்கள் லக்கணத்துக்கு மிதுனம், கன்னி, தனுசு, மகரம், சரியா? இந்த இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. லக்கணத்துக்கு சொல்கிறேன், மேச லக்கணத்துக்கு. இது ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இருந்தாலும் சில அவுட்லைன் நான் சொல்கிறேன். ஏன்னா இதுதான் உண்மையான பலன்கள். தனுசு ராசியில் நீங்கள் பிறந்த லக்கணத்துக்கு தசாபுத்தி நடக்கணும். அந்த தசாநாதன் லக்கணத்துக்கு சுப கிரகமாக இருந்தால் லக்கண கேந்திர கோணத்தில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சுப கிரகங்கள். அசுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா உபயசேன ஸ்தானத்தில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். கோணங்கள்னா லக்கணம் 5 9, கேந்திரங்கம்னா 4 7 10, உபயசேன ஸ்தானம்னா 3 6 10 11. இதில் 10 11 வந்து 10ஆம் இடத்தை வந்து நம்ம வந்து பாவகிரகத்துக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் 3 6 10 11 தான் உபயசேன ஸ்தானங்கள். 10ஆம் இடத்தையும் சேர்த்துக்கலாம். சில கிரகங்கள் 9ஆம் இடத்துல நல்ல பலன்களை கொடுக்கும். சில கிரகங்கள் வந்து 9ஆம் இடத்துலையும், ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட 10ஆம் இடத்தை நெருக்கி இருக்கிறதுனால 9ஆம் இடத்துல சில நல்ல பலன்களை கொடுக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜோதிடர்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தை நீங்களே கொஞ்சம் ரீடு பண்ணிக்கலாம். சரியா? சரி, நமக்கு முதலுக்கு மோசம் பலன் பண்ணிக்கலாம். பாவ கிரகங்கள் சனி, செவ்வாய், ராகு கேதுகள் 9ஆம் இடத்துல இருந்தால் கூட ரொம்ப கெடுபலங்களை கொடுக்காது. 9 10 11ஆம் இடத்துல அந்த கிரகங்கள் சார்ந்து இருந்துச்சுன்னா லக்கணத்துக்கு, நீங்கள் பிறந்த லக்கணத்துக்கு 9 10 11ஆம் இடத்துல சார்ந்து இருந்துச்சுன்னா ரொம்ப கெடுபலங்களை கொடுக்காது. ஆனால் 9ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா தகப்பன் கூட சில பிரச்சனைகள், தகப்பன் வழி உறவுல சில பிரச்சனைகளை கொடுக்கும். நிபந்தனைக்கு உட்பட்டு பலன்களை கொடுக்கும். தகப்பன் வழியில் சில பிரச்சனைகளை கெடுக்கும். சரியா? சுமுத்தாக இருக்காது. ஆனால் மற்ற பலன்களை கொடுத்துரும். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வேண்டிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா 9ஆம் இடங்கிறது ஒரு பெருங்கோணம். ஒரு பெருங்கோணத்தில் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தாலுமே அந்த கோணாதிபதிகள் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சரியா? ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். எது சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
சில பேர் வந்து பிறந்த தேதி எல்லாத்தையும் அனுப்புகிறாங்க, அது ஜாதகம் பார்த்து அனுப்பணும். ஓகே, அதையும் நான் பார்க்குறேன். சில பேருக்கு பார்த்து சொல்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகம் செக் பண்ணுறதா இருந்தால் அணுகுங்க, வாட்ஸ்அப்பில் அணுகுங்க, வாய்ஸ் மெசேஜ் டெக்ஸ்ட் மெசேஜாக கொடுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஜாதகத்தை யார்கிட்ட கொடுக்கலாம், எந்த ஜோசியர் நல்லா பார்ப்பார் அப்படின்னு நிறைய ஒரு ஆசிரியர்ஸிலே இருக்கிறாங்க. அவங்களுக்கு திட்டமாகவும் பார்க்கணும், அவங்க பொருளாதார இதுக்கு கம்மியாகவும் பார்க்கணும். ஒரு ஜாதகம் பார்க்க 3000 ரூபா 5000 ரூபான்னா கஷ்டப்படுவாங்க. சரியா? அவங்க பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி தான், பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நல்ல ஜோதிடர் தேடுறாங்க. போதி ஜோதிடம் என்றைக்குமே ஒரு நியாயமான முறையில் பார்த்து நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். நிறைய நேரில் அணுகுறாங்க. ஆண்டவ முன்னத்தில் ஜாதகம் நிறையா வருது, நானும் நிறையா பார்க்குறேன். இதை நிறைய வீடியோவில் தெரியப்படுத்திருக்கிறேன். அதனால் நீங்கள் அணுகலாம். சரியா நேரில் ஒரு ரீசனபிளாக தான் இருக்கும், உங்களால் ஏற்றுக்கொள்ளப்படபடி தான் நல்லபடியாக பார்த்து கொடுப்பேன். ஜோதிடம் எப்போ சார் பார்க்கலாம், ஜாதகம் எப்போ பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஜாதகத்தை நீங்கள் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பாருங்கள். ஒரு தனி மனிதன் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும். ஏன்னா ஒரு தசாபுத்தி காலம் வந்து மேக்சிமம் வந்து சுக்கிர தசை சுக்கிர புத்தி 3.5 வருஷம் வரும், 40 மாதங்கள் வரும். அதுக்குள்ளே மற்ற புத்திகள்லாம் வரும். ஸோ ஒரு மனிதனுக்கு ஒரு தசா புத்தி வரும்போது ஜாதகத்தை பார்க்கணும். அந்த தசா புத்தி வந்து எவ்வளோ நாளைக்கு எப்படி இருக்குது, தசாநாதர்கள் புத்தி நாதர்கள் எப்படி இருக்கிறாங்க, அதுக்குண்டான பரிகார வழிபாடு என்ன, அந்த நாதர்கள் வந்து கோச்சாரத்தில் அடுத்தடுத்து எப்படி வராங்க, இதுதாங்க பலன்கள். தசா புத்தி நாதர்கள் வந்து கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் வரும்போது அட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். ஜோதிடத்தில் முக்காலமும் இருக்குது, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இதில் அட் பர்சன்ட் நிகழ்காலம் இருக்குது பார்த்தீங்களா. நிகழ்காலம் வந்து நிஜமாக இருந்துச்சுன்னா எதிர்காலம் ஓரளவு நல்லபடியாக வரும். இன்றைய பொழுது நல்லபடியாக இருக்குன்னா நாளை பொழுது மேக்சிமம் நமக்கு வந்து சொதப்பாது, ஓரளவு ஃபேவராக இருக்கும். ஆனால் எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கும். அது வந்து இறைவனோட கையில். எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கிறது இறைவனோட கையில், நம்ம கையில் கிடையாது. பட் நம்மளோட தனிப்பட்ட முறையில் நமக்கு வந்து இன்றைக்கு பொழுது நல்லா இருக்கிறோம், இன்றைக்கி வந்து நல்லா இருக்குது, இன்றைக்கி நான் கொஞ்சம் நல்லா செட்டில்டாக இருக்கேன் அப்படின்னா நாளைக்கு காலையில் எழுந்திரிக்கும் போது நல்லபடியாக இருப்போம். எந்த கையில் காசு பணம் இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தெம்பாக இருப்போம். எப்படி 1ஆம் தேதி நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம், ஏன்னா 1ஆம் தேதி சம்பளம் போட்டிருப்பாங்க. மொதல் ஒரு 20 நாளைக்கு நல்லா இருப்போம், கையில் காசு பணத்தோட நல்லா சந்தோஷமாக இருப்பேன். 20ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ஷார்டேஜ் ஆகும். அது போல தான் வாழ்க்கை. நிகழ்காலம் நிஜமாக இருந்துச்சுன்னா எதிர்காலம் வந்து ஓரளவுக்கு எதிர்காலத்தை நம்ம வரவேற்கலாம். ஓகே நேர்களே, எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த தசா புத்தி ரொம்ப முக்கியம். தசா புத்தியை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து கோச்சார பலன்களை கொஞ்சம் சர்வே பண்ண முடியும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.